இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆலங்குடி சோமு. இவர் தமிழ்நாட்டில் உள்ள சிவகங்கை மாவட்டத்தில் ஆலங்குடி என்னும் ஊரில் டிசம்பர் மாதம் 12ஆம் நாள் 1932ஆம் வருடம் பிறந்தார். இவர் 1960 முதல் 1985 வரை திரைப்பட பாடல்களை எழுதியுள்ளார். 1960இல் வெளிவந்த யானைப்பாகன் திரைப்படத்திற்காக ஆம்பளைக்கு பொம்பளை அவசியம்தான் என்பது இவர் எழுதிய முதற் பாடலாகும். மேலும் இவர் ஆண்டவன் உலகத்தின் முதலாளி தொழிலாளி என்ற படத்திற்கும், பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் சொர்க்கம் என்ற படத்திற்காகவும், தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை அடிமை பெண் படத்திற்காகவும், வெள்ளை மனம் கொண்ட பிள்ளை ஒன்று பத்தாம் பசலி என்ற படத்திற்காகவும், ஒரு கொடியில் என்ற காஞ்சி தலைவன் படத்திற்காகவும், பொட்டிருந்தும் பூவிருந்தும் என்ற பாடலை பூம்புகார் படத்திற்காகவும், கத்தியை தீட்டாதே நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ள அந்த பாடல் விளக்கேற்றியவள் என்ற படத்திற்காகவும், மலருக்கு தென்றல் எங்க வீட்டு பிள்ளை படத்திற்காகவும், என்னடி செல்லக்கண்ணு தேன்மலை என்ற படத்திற்காகவும், மேகங்கள் திரண்டு வந்தால் நான் ஆணையிட்டால் படத்திற்காகவும், வெள்ளி நிலா வானத்திலே காதல் படுத்தும் பாடு என்னும் படத்திற்காகவும், ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் என்ற பாடலை குடியிருந்த கோயில் என்ற படத்திற்காகவும், என்னம்மா ராணி என்ற பாடலை குமரிக்கோட்டம் என்ற படத்திற்காகவும், இரவும் பகலும் கார்த்திகை தீபம் ஆகிய படங்களின் பாடல்கள் அனைத்தையும் இவரே எழுதியுள்ளார். அதனால் இவர் புகழ்பெற்ற பாடல் ஆசிரியராக கருதப்படுகிறார். மேலும் இவர் தமிழ்நாடு அரசின் கலை மாமணி விருதை பெற்றவர். ஜூன் மாதம் 1997ஆம் வருடம் 6ஆம் நாள் இவர் இவ்வுலகை விட்டு மறைந்தார். 1965ஆம் ஆண்டு விளக்கேற்றியவள் என்ற திரைப்படத்திற்காக பாடிய பாடல்தான் நம் பாடப்பகுதி.
அறிவே ஆற்றல் என்பது ஆன்றோர் கூற்று. அறிவும் உழைப்புமே ஒரு மனிதனை வாழ்வில் உயரச் செய்யும். வன்முறையால் பிறரை வெல்வது சரியான செயலன்று. அறிவினாலும் அன்பினாலும் பிறரை வெல்லும் வெற்றியே நமக்கு பெருமை தரும். இக்கருத்துக்களை விளக்கும் பாடல் ஒன்றை நாம் பார்க்கலாம். பார்ப்போமா?
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, அன்புக்கு பாதை விடு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா, மறைந்தே போகுமப்பா. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு.
இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம்? இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம்? இதை எண்ணிப்பாரு தெளிவாகும், எண்ணிப்பாரு தெளிவாகும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு.